அன்பிற்கினிய நண்பர்களே, பாராட்டுக்கள் பழனிச்சாமி என்கிற தலைப்பில் என் கருத்துக்களை பதிவு செய்கிறேன். ஒரு மனந்திறந்து பேச வேண்டுமானால் நான் பழனிசாமியிடம் ஒரு சிறு மன்னிப்பு கோர வேண்டும். பாராட்டுவதையும் தாண்டி அவருடைய மன்னிப்பை நான் வேண்டி பெற வேண்டும் என்பதே உண்மை. பழனிசாமியை எனக்கு நெருக்கமாக பழக்கமில்லை. அவருடைய அறிக்கைகளை படித்திருக்கிறேன், தொலைக்காட்சிகளிலே அவர் பேச்சை பார்த்திருக்கிறேன், 2 முறை நேரில் சந்தித்து பேசியிருக்கிறேன். அதை தவிர எனக்கு அவர் நெருக்கம் என்றோ அணுக்கமாக தெரியும் என்றோ கூறிவிட இயலாது. அவரை பற்றிய என்னுடைய அசஸ்மெண்ட், கருத்து என்னவென்றால், அவர் ஒரு செயல் வீரர். இறைவன் அவருக்கு சிந்திக்கிற ஆற்றலை கொடுத்திருக்கிறான். ஆனால் ஒரு நல்ல பேச்சாளர் என்று நான் அவரை எப்போதும் ஏற்றுக்கொண்டவர் அல்ல. அவருடைய ஒரு பேச்சை 24 மார்ச் 2024 திருச்சியில் பேசியதை நான் கேட்டபோது புல்லரித்து போனேன். இதுபோன்று இன்னும் ஒரு 4 பேச்சுக்கள். திருச்சி என்றால் திருப்புமுனை என்று சொல்லுவார்கள். இது அதிமுகவுக்கு திருப்புமுனை என்றே நான் கருதுகிறேன். இது போன்ற ஒரு பேச்சை ஜெயலலிதாவிடம் நான் கேட்டதில்லை என்பதே உண்மை. அந்த அம்மையாரும் ஒரு சிறந்த பேச்சாளர் என்று நான் எப்போதும் கருதியதில்லை. கலைஞர் கருணாநிதி அளவுக்கு யாரும் பேசவில்லை, எம்ஜிஆரும் பேசவில்லை என்பதே என்னுடைய ஆழ்ந்த நம்பிக்கை. பேரறிஞர் அண்ணா ஒரு ஸ்காலராக பேசினார். கலைஞர் ஒரு மிக எளிய மனிதராக, நீங்களும் நானும் நேரில் பேசுகிற போது என்ன நம் மனதில் தோன்றுமோ அதே சொற்களை பயன்படுத்தி நம் இதயத்தை கவர்ந்தவர். ஜெயலலிதா பேசினார், ஆனால் சிறந்த பேச்சாளர் என்று நான் அவரை எப்போதும் ஏற்றுக்கொண்டவன் அல்ல. திரு பழனிசாமி அவர்களை ஒரு ஆவரேஜ் பேச்சாளர். திரும்பவும் சொல்லுகிறேன், எபோவ் ஆவரேஜ் என்கிற எண்ணம் கூட எனக்கு இருந்ததில்லை. ஆனால் அவருடைய திருச்சி 24 மார்ச் பேச்சை கேட்டு அசந்து போய்விட்டேன். அதனால்தான் அவரிடம் நான் பாராட்டுவதையும் தாண்டி மன்னிப்பு கேட்க வேண்டும் என்று எண்ணுகிறேன். அவர் பேசிய பேச்சை கேட்ட அத்துணை பேருக்கும் இப்படிப்பட்ட ஒரு சிறந்த பேச்சாளன், சொற்பொழிவாளன் இந்த மனிதனுக்குள் இத்தனை ஆண்டுகள் ஒளிந்திருந்திருக்கிறானா, அல்லது இந்த மனிதன் பழனிச்சாமி என்கிற ஒரு சின்ன கிராமத்தில் பிறந்த இந்த விவசாயி எப்படி அல்லது எங்கே ஒளித்து வைத்திருந்தான் என்கிற எண்ணம் தோன்றுவதை தவிர்க்க இயலாது. அதனுடைய ஹைலைட் அவர் பேசியதனுடைய சுருக்கம்தான் நான் சொல்ல முடியும். ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம், ஒரு மிகச்சிறந்த கோஷம். அரசியலில் அமெரிக்காவாக இருந்தாலும், ஆஸ்திரேலியாவாக இருந்தாலும், இங்கிலாந்தாக இருந்தாலும், இந்தியாவாக இருந்தாலும் ஒரு மக்களை கவர்கிற எளிய கோஷம், எல்லோரையும் விரைவில் சென்றடையும் ஒரு கோஷம் தேவைப்படுகிறது. அதை திரு பழனிச்சாமி ஒருவேளை யாராவது கூட சொல்லிக் கொடுத்திருக்கலாம், இருந்தாலும் கூட ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம் என்கிற ஒரு கோஷத்தை கண்டுபிடித்திருக்கிறார். அதையும் தாண்டி இவருடைய போட்டியாளராக கருதப்பட்ட ஒருவர் ஒரு உரிமை மீட்பு குழு என்கிற பெயரில் வைத்துக்கொண்டு ஏதோ ஒரு கச்சேரி நடத்தி கொண்டிருக்க, இவர் தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாட்டின் உரிமைகளை காப்போம் என்கிற கோஷத்தை முன்னெடுத்திருக்கிறார். அவர் சொன்னதா, அவர் கண்டுபிடித்ததா, யாராவது அவருக்கு கற்பித்தார்களா எனக்கு தெரியாது. யார் கற்பித்திருந்தாலும் கூட இந்த மாணவன் சிறந்த மாணவன் என்பதை ஏற்றுக்கொள்வதிலே எனக்கு சிறிதளவு கூட, ஒரு உளுந்து அளவு கூட தயக்கமில்லை. அவர் யாரை பாராட்ட வேண்டுமோ பாராட்டியிருக்கிறார், யாரை அச்சப்படுத்த வேண்டுமோ அச்சப்படுத்துகிறார். சொல்லுகிறார், திரு உதயநிதி ஸ்டாலினை பொறுத்தவரை அவர் ஒரு தலைவர் என்று நான் எப்போதும் எண்ணியதில்லை, ஒரு பேச்சாளர் என்றும் நான் எப்போதும் ஏற்றுக்கொண்டதில்லை. என் மீது யாரும் நீங்கள் கோவப்பட வேண்டிய தேவையில்லை.
தமிழ் எங்கள் உயிர். நண்பர்களே, கருணாநிதியினுடைய பேரன், முத்தமிழறிஞர் கருணாநிதியினுடைய பேரன் தமிழ் எங்கள் உயிர் என்று எழுதி வைத்து கொண்டு பார்த்து படித்தால், அவரை நான் ஒரு பேச்சாளனாக ஏற்றுக்கொண்டால் என்னை பற்றி நீங்கள் என்ன கருதுவீர்கள்? இது எங்கோ அல்ல, அவர் ஒரு நீட்டுக்காக சேலம் மாவட்டத்திலே ஒரு பெரிய மாநாடு போட்டாரே, அந்த மாநாட்டில் யார் வேண்டுமானாலும் அதை நீங்கள் பார்த்து கொள்ளலாம். எல்லா டிவியிலும் இருக்கிற, தொலைக்காட்சியிலும் இருக்கிறது. எழுதி வைத்துக்கொண்டு தமிழ் எங்கள் உயிர், தமிழ் எங்கள் உயிர் என்பதை கூட எழுதி வைத்துக்கொண்டு ஒருவர் படிக்க வேண்டுமானால் அவர் பேச்சாளரா? இன்றைக்கு left right east west north south என்று 4 பக்கமும் கொடுத்தார் பழனிசாமி. நான் கேட்ட பேச்சில் மிகச்சிறந்த பேச்சு சொன்னார். கல்லை செங்கல்லை தூக்கி தூக்கி காண்பிக்கிறாயே 3 ஆண்டுகளாக இங்கே 38 எம்பிக்கள் உங்களுக்கு ஆதரவாக பாராளுமன்றத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டார்களே, இந்த செங்கல்லை நீ அங்கல்லவா தூக்கி காண்பித்திருக்க வேண்டும். 3 ஆண்டுகளாக பாராளுமன்றத்திலே 38 எம்பிகளை வைத்திருக்கிற நீங்கள் பாராளுமன்றத்தை எப்போது வரும் இந்த எய்ம்ஸ் காலேஜ் மதுரைக்கென்று ஸ்தம்பிக்க வைத்திருக்க வேண்டாமா? இந்த கல்லை அங்கல்லவா கொண்டு போய் காட்டியிருக்க வேண்டும் என்று 3 முறை கேட்டார். ஒரு எழுதி வைத்து படிக்கிற குரல் அல்ல, உணர்ச்சிகரமான உண்மையை பேசுகிற நியாயமான தர்மத்தின் அடிப்படையில் வருகிற அடிவயிற்றிலிருந்து வருகிற குரலில் கேட்கிறார். இன்னும் சொல்லுகிறார், நீட் யார் கொண்டு வந்தது? நாங்களா? அதற்கான அரசு மத்திய அரசன் அல்லது மெடிக்கல் கவுன்சில் ஆஃப் இந்தியாவுடைய உத்தரவை எடுத்து காண்பிக்கிறார். பாருங்கள், 21/12/2010 இதுதான் நீட் உத்தரவு. யார் போட்டது? நாங்கள் மத்திய ஆட்சியில் இருந்தோமா? உங்கள் நாமக்கல்லைச் சேர்ந்த காந்தி செல்வன் இந்த துறையில்தானே அமைச்சராக இருந்தார். யாரை நீட்டை பற்றி யாரிடம் கேட்கிறீர்கள்? 3 ஆண்டுகளில் ஆகிவிட்டன பேர் தடுத்து விட்டீர்களா? என்ன செய்தீர்கள்? சொல்லுகிறார், ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரிகளை நான் கொண்டு வந்தேன் முதலமைச்சராக இருந்தபோது. நீங்கள் 3 ஆண்டுகளில் ஒரு மருத்துவக் கல்லூரியை கூட தமிழ்நாட்டுக்கு கொண்டு வர முடியவில்லையே. இது யாரின் தோல்வி, யாரின் வெற்றி?
நீங்கள் சில அரசியல் லாபங்களுக்காக மீத்தேன் எடுக்கிற உரிமையை வழங்கியது திமுக ஆட்சியா அண்ணா திமுக ஆட்சியா? மிக நியாயமான கேள்வி. வழங்கியது அந்த உரிமையை, அனுமதியை வழங்கியது திமுக ஆட்சிதான். அவர்கள் ஏதோ விளக்கம் கொடுத்து ஒரு அசட்டு சிரிப்பு சிரிக்கிறார்கள் என்பதெல்லாம் வேறு. அவர்கள் தான் அவர்கள் ஆட்சியிலே மறைக்க இயலாது. சொல்லுகிறார், நான் அல்லவா அது டெல்டா பூமியை எந்த அப்படிப்பட்ட நடவடிக்கைகள் இருக்கக்கூடாது என்று ஒரு சட்டம் போட்டு மாற்றியது பழனிசாமி தானே, நான் தானே. காவிரியை நீங்கள் கேட்டு பெற்றீர்களா? இங்கு தண்ணி இல்லை, உண்மை. பெங்களூரிலே போய் கைகுலுக்கி காங்கிரஸ் கட்சி அமைச்சர்களோடும் விஐபிக்களோடும் குழாவுகிறீர்களே, அப்போது மெல்லிய குரலில் கேட்டிருக்கலாம் அல்லவா, எங்களுக்கு தண்ணீர் இல்லை, பயிர் வாடுகிறது என்று. இன்னும் சொல்லுகிறார், போன ஜூன் மாதம் சேலத்துக்கு வந்து மேட்டூரில் திறந்து வைத்தீர்களே, அந்த தண்ணீர் எத்தனை நாளுக்கு பயன்பட்டது? எத்தனை ஆயிரம் ஏக்கர் பயிரில்லாமல் கருகி போனது இந்த ஆண்டு தமிழ்நாட்டில் என்று உங்களுக்கு தெரியுமா? ஒரு ஏக்கருக்கு இழப்பீடாக நான் விவசாயி என்பதனால் 20,000 ரூபாய் வழங்குகிறேன் விவசாயிக்கு. நீங்கள் 13,500 ரூபாய் வழங்கியிருக்கிறீர்கள் ஒரு ஏக்கருக்கு. நான் விவசாயியா, நீங்கள் விவசாயியா? மிக நியாயமான கேள்வி. இந்த கேள்விகளுக்கெல்லாம் திமுகவிடம் பதில் கிடையாது. கேட்கிறார், எய்ம்ஸ் கொண்டு வர வேண்டும், தவறல்ல. என்ன செய்தீர்கள் பாராளுமன்றத்திற்கு உள்ளே? தேர்தல் வருகிற போதெல்லாம் ஒரு செங்கல்லை காட்டினால் எய்ம்ஸ் வருமா? உங்களுக்கு ஆதரவு வந்துவிடுமா? அழுத்தம் திருத்தமாக பழனிசாமி நிதானமான தெளிவான குரலில் கேட்கிறார். இவரை போல் எழுதி வைத்துக்கொண்டு பார்த்து படிக்கவில்லை. பல விஷயங்களை சொன்னார். முக்கொம்பு எங்கள் ஆட்சியிலே கொண்டு வந்தது. நீங்கள் நீட்டை இழுத்து சத்தம் போட்டுக்கொண்டே இருந்தீர்கள். உங்கள் ஆட்சியிலே கொண்டு வரப்பட்டதுதானே நீட். 21/12/2010 உங்கள் துறை, அந்த துறை உங்கள் கைவசம் இருந்தபோது கொண்டு வரப்பட்டது. நான் அல்லவா சிந்தித்து சிந்தித்து ஏழை மாணவர்களுக்கு 7.5% கொண்டு வந்து சட்ட வல்லுநர்களோடு நான் கலந்து பேசி என்ன செய்யலாம் என்று ஒரு முறையை கண்டுபிடித்து இன்றைக்கு இத்தனை ஆயிரம் மாணவர்கள் கணக்கு சொல்லுகிறார். ஒரு அரசு பள்ளியிலே படித்த சாதாரண குடும்பத்தை சார்ந்த மாணவன் இன்றைக்கு மருத்துவக் கல்லூரியிலே படிக்கிறார் என்று சொன்னால் அதற்கு பழனிசாமி காரணமா, திமுக ஆட்சி காரணமா, ஸ்டாலின் காரணமா, அவருடைய மகன் உதயநிதி காரணமா என்று மக்களை பார்த்து கேட்கிறார். மக்கள் முழக்கத்தோடு பதில் சொல்லுகிறார்கள். உண்மைதான். கிட்டத்தட்ட ஒரு 40 நிமிட பேச்சு, எந்த விதமான தடுமாற்றம் இல்லாமல், வார்த்தையை மாற்றாமல், ஒவ்வொருமாக பாயிண்ட் பாயிண்டாக ஒரு கைதேர்ந்த வழக்குரைஞன் ஒரு நீதிமன்றத்தில் எடுத்து வைப்பதைப் போல எடுத்து வைத்தார். அழகாக, அது நன்றாக கவனிக்க வேண்டிய விஷயம். அவர் ஒரு வார்த்தை கூட ஓ பன்னீர்செல்வத்தை காய்ந்து பேசவில்லை. அவருக்கு தெரிந்தும் பழனிசாமி அரசியலில் இல்லை, ஒதுக்கப்பட்டு விட்டார். திமுகவைத்தான் முழுக்க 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 நீங்கள் என்ன செய்தீர்கள், உங்கள் ஆட்சியால் என்ன முடிந்தது, எதை கொண்டு வர முடிந்தது, எதை சாதிக்க முடிந்தது, அழுத்தம் திருத்தமாக கேட்கிறார். ஒவ்வொன்றாக சொல்லி, நான் முழுவதுமாக சொன்னால் ஒன்று முறையாக இருக்காது, போரடிக்கும். அவர் பேச்சை நான் திரும்பவும் பேசுவதாக ஆகிவிடக்கூடாது என்பதற்காக நான் அதை தவிர்க்கிறேனே தவிர, கிட்டத்தட்ட எதெல்லாம் பேசப்படுமோ, எதெல்லாம் பேசுவதற்குரிய பொருளோ அத்தனையையும் 1 2 3 4 5 6 என்று எடுத்து சொல்லி மக்கள் கவனிக்கிறார்களா என்பதையும் கவனித்து கூட்டணி கட்சியை சொல்லி அவர்கள் சின்னத்தையும் ஒவ்வொருவர் சின்னத்தையும் சொல்லி, இன்னும் ஒருவருக்கு சின்னம் வரவில்லை, வந்தும் வந்துவிடும், அந்த சின்னத்தில் என்ன சின்னம் அவருக்கு வழங்கப்படுகிறதோ அவரும் எடுத்து சொல்லி வாக்கு கேட்டு மிக மிக உன்னதமான பேச்சு. அநேகமாக எனக்கு தெரிந்து அவருடைய அரசியல் வாழ்க்கையில், சரித்திரத்தில், அரசியல் வரலாற்றில் இப்படிப்பட்ட ஒரு பேச்சை திரு எடப்பாடி பழனிசாமி பேசியிருக்க மாட்டார் என்றே நான் பணிவாகவும் திடமாகவும் திண்ணமாகவும் கேட்கிறேன். கேட்கிறார், உதயநிதி வா, நேரே அமர்ந்து பேசுவோம், நீ ஒரு மைக் எடுத்துக்கொள், நான் ஒரு மைக் எடுத்துக்கொள்கிறேன், நேருக்கு நேர் பேசுவோம். ஸ்டாலின் வா, ஒரே மேடையிலே நீனும் நானும் பேசுவோம், நீ என்ன செய்தால் நான் என்ன செய்தேன் என்று சொல்லுகிறேன். கொஞ்சம் கூட நடுக்கமில்லாத குரலிலே பழனிசாமியா இப்படியெல்லாம் பேசுவது? சவால் விட்டு உனக்கு தெம்பு இருக்கிறதா, திராணி இருக்கிறதா, நேரில் வா, நீ நீட்டுக்கு என்ன செய்தாய், எத்தனை மருத்துவக் கல்லூரிகள் நீங்கள் கொண்டு வந்தீர்கள், எத்தனை பல்கல்லூரிகள் நீங்கள் கொண்டு வந்தீர்கள், எத்தனை ஆலைகள் நீங்கள் கொண்டு வந்தீர்கள், பாராளுமன்றத்தை நாங்கள் ஸ்தம்பிக்க செய்தோமா, நீங்கள் ஸ்தம்பிக்க செய்தீர்களா காவிரி விஷயத்தில்? நண்பர்களே, ஒரு அளவுக்கு மேல் சொன்னால் அவரை பற்றி நான் எழுதுகிற புகழ் பாடுகிற கவிதையாக ஆகிவிடும் அது. ஆனால் இது நான் மனமார நான் மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அவர் இவ்வளவு சிறந்த பேச்சாளர், ஒரு சாதாரண மனிதர் என்று நான் எண்ணியதே இல்லை. கற்றுக்கொண்டிருக்கிறார். ஒரு மனிதன் எந்த வயதாக இருந்தாலும் கற்றுக்கொள்ள வேண்டும். அவர் ஸ்டாலினையும் உதயநிதியையும் நேரே வா பேசுவோம், நீ ஒரு மைக் எடுத்துக்கொள், நானும் ஒரு மைக் எடுத்துக்கொள்கிறேன் என்று திடமான குரலில் சவால் விட்டு அழைக்க முடிந்த போது என்னுடைய எண்ணமெல்லாம் பழனிசாமி 39 இடங்களிலே 30 இடம் ஜெயிப்பாரா தெரியாது. இப்போது கூட நான் அவர்கள் தமிழ்நாட்டில் இரண்டாவது இடத்துக்கு வருவார்கள், குறைந்தபட்சம் பாஜக அணியை விட ஒரு 10-12% அதிக வாக்குகள் வாங்குவார்கள் என்று நான் நம்புகிறேனே தவிர அவர்கள் வென்று விடுவார்கள் என்று நான் கருதவில்லை. திமுக கூட்டணி உறுதியாக இருப்பதாக நான் நம்புகிறேன். ஆனால் ஸ்டாலின் என்கிற தலைவருக்கு கிடைக்கிற வெற்றி அல்ல, உதயநிதி என்கிற ஒரு சின்ன பையனுக்கு அழகாக பெயர் வைத்திருக்கிறார்கள். சின்னவர் என்று அவரை அழைக்கிறார்கள். அவர் எப்போதும் சின்ன பையன்தான், புத்தி வராத சின்ன பையன், கல்லை தூக்கி கொண்டு அழைகிற பையன். சின்ன வயதிலே கல்லை தூக்கி கொண்டு அடித்து விளையாடி இருப்பார். புத்தி போகவில்லை, செங்கல்லை தூக்கி கொண்டு அலைகிறார் ஊர் ஊராக. ஆனால் வென்றாலும் தோற்றாலும் இதுபோல் இன்னொரு 6 பொதுக்கூட்டங்கள் தமிழ்நாட்டினுடைய பல்வேறு பகுதிகளிலே வடக்கு தெற்கு என்று பேசினார். நான் திரு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகச்சிறந்த சிறப்பான யாருக்கும் மறுக்க முடியாத எதிர்காலம் இருக்கிறதாக நான் கருதுகிறேன். ஒரு அரசியல் அனலிஸ்டாக, பார்வையாளனாக, ஆராய்ச்சி செய்வனாக 2026 இதே டெம்போ திரு பழனிசாமியால் தொடர்ந்து தாக்குப்பிடிக்க முடியுமானால் எந்தவித தயக்கமும் இல்லாமல் அவர்தான் அடுத்த தமிழ்நாட்டின் முதலமைச்சர். வாழ்க! பாராட்டுக்கள் பழனிசாமி.